நம்பிக்கையாக பேசுங்க. நம்பிக்கை இல்லைன்னா எப்படி பிறகு பிறகு
ஐயா கிட்ட நேற்று பேசியிருந்தேன். அகத்தியர் ஐயா வந்து கேட்டு சொல்லுன்னு சொல்லியிருந்தீங்க. அதான் சரி.
சரி, அதாவது அவர் கஷ்டம்னு சொல்லியிருக்காரு. அதற்குண்டான விஷயங்கள் வந்து இவர் வந்து வரவும் முடியாது இங்கே. ரொம்ப பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு தவம் பண்ணுங்க. அதிகாலையில் நான் எல்லாருக்கும் சொல்கிறது ஆகமம் தான் உங்களுக்கும். 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே அதை செய்ய முடியும்ல. இங்கே வர முடியல, இடம் கொடுக்கல, வைக்கல, செய்யலை. இங்கே வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்துக்கோங்க, யூடியூப்பை வாட்ச் பண்ணுங்க. இப்போ இதுதான் உங்களுக்கு பரிகாரம். நீங்கள் முடியலை இங்கே வாங்க. என்ன நீங்கள் முடியலை சபைக்கு வாங்க.
சரிங்க.
ஏதோ பூஜைகளுக்கு இவர் வருவார்ல, இவர் கூட வாங்க.
ஆமாங்க.
எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லக்கூடாது. உங்களை அவரோட செலவு கூட கொடுத்து கூட்டு வராரு. பெரிய உயர்ந்த மனுஷன்தான், அவர் பின்னாடி வாங்க. நாங்கள் சச்சங்க அங்கே செங்கல்பட்டுக்கு வரையில் அங்கே வந்துருங்க, கட்டாயம் வந்துருங்க.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாக.
மாறிடும், நிலை மாறிடும். என்ன நிலை மாறிடும்.
சரிங்க.
அதுக்குண்டான விஷயங்கள் இன்னையிலே இருந்தே உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும்.
கண்டிப்பாக.
ஆனால் பேசுறதுக்கு வெக்கப்படாதங்க. பேசுறதுக்கு வெக்கப்பட்டான்னா இந்த நாங்கள் வெக்கப்பட்டால் பேச முடியுமா? அது அவங்க வெக்கப்பட்டால் அந்த உண்மையை ஒத்துக்கிட முடியுமா? பேசுறதுக்கு வெக்கப்படக்கூடாது. தொழில் பண்ணுதேங்கிறாரு, அதில் பேசுகிற அதிலே தொழில், அந்த தொழிலுக்கு எல்லா விஷயங்களும் வேணும். ஓம் அகத்தீசாய நமக. போயிட்டு வாங்க, நல்ல விஷயங்கள் நடக்கும்.
நன்றி.
போகையில் வாழை தேவி படத்தை வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சு பூஜை பண்ண சொல்லுங்கள்.
சரி.
உயர்வான விஷயங்கள் நடக்கட்டும். அடுத்து வரையில் ஏதாவது ஒரு மாற்றத்தோடு வருவீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நன்றி.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.